நேற்றைய தினத்தில் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சு இன்றைக்கு பெரிய அளவில் பேசும்படும் பொருளாக மாறி இருக்கிறது. என்ன அப்படின்னா, திமுகவும் காங்கிரசும் தான் புலிகளை அழித்தொழித்தது என்பது சிலருடைய அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர அது உண்மையான செய்திகள் அல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் திமுகவும் காங்கிரசும் தான் என்னுடைய இனத்தை அழித்தொழித்தது என்பது சொல்கிறார்கள். மறுபுறம் பார்த்தீங்கன்னா இரண்டும் வெவ்வேறு துருவங்களாக இன்றைக்கு தமிழகத்தில் மாறி இருக்கிறாங்க. திருமாவும் சரி, சீமான் அவர்களும் சரி. இப்படி ஒவ்வொருக்கும் ஆன கருத்து ஏன் இப்படி முரண்பாடாக மாறுபட்ட கருத்தாக இருக்கிறது? திருமா அண்ணனுடைய கருத்து திமுகவும் காங்கிரசும் இது வந்து சம்மந்தப்படலை, பின்னாட்களில் போராட்டத்தை அழித்தொழிப்பதற்காக ஆணையிட்டது காங்கிரஸான்னு சொல்லிட்டு அண்ணன் திருமாவளவர்களே சொல்கிறாங்க. ஆனால் முழுவதுமாக பழிகளை இவர்கள் மீது சுமத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாததுன்னு சொல்வதை எப்படி பார்க்கிறது? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சீமானவர்கள் என்னுடைய இனத்தை அழித்தொழித்தது முக்கிய பங்கு கருணாநிதி தான், முக்கிய பங்கு காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் புலிகளை பற்றி நிறைய விடயங்களை நம்மளுடைய சேனலில் நேரடியாக உங்களுக்கு எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி என்னை தொடர்ந்தீங்க பின்தொடர்ந்தீங்க அப்படின்னா இது போல் கருத்துக்களை, வரலாற்று கருத்துக்களை உங்களிடம் என்னால் ஒரு சின்ன வீடியோவில் கொண்டாந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். புலிகள் அமைப்புங்க என்னங்க, ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்றளவுக்கும் புலிகள் அப்படின்னாலே ஒரு மர்மமான செயல்பாடுகளாக இருக்குது. என்னதான் காரணம்? புலிகளை இந்த அளவுக்கு நம்ம பிரதிபலிக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னு பல கருத்துகள் இங்கே பேசப்பட்டு வருகிறது. புலிகள் அப்படின்னா இந்திய அரசலை ஒதுக்கிவிட்டு புலிகளினுடைய போராட்டத்தை பார்க்க முடியாது என்பது உண்மையான விஷயம் கூட. என்றைக்காவது Methagu Pirabakaran அவர்கள் புலிகள் அமைப்பிற்கும் இந்தியாவிற்குமான அந்த பகையை கொண்டு செல்ல, பகையை உருவாக்க நினைத்ததே இல்லை என்பது வரலாற்று உண்மை. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, நேற்றைக்கு இந்த தினத்தில் ஒரு முக்கியமான ஒரு மாநாடு, ஒரு எப்படின்னா ஒரு மீட்டிங், ஒரு கலந்தாய்வு கூட்டம். என்னன்னா ஈழ மக்களுடைய சுதந்திரத்திற்கு ஒரு வாக்கெடுப்பு தமிழகத்தில் நேற்று இது நடந்தது. அதில் பேசிய திருமாவளவன் அவர்கள் இந்த மாதிரி சர்வதேச அரசியலால் தான் புலிகள் அமைப்பு வீழ்த்தப்பட்டது, அது உண்மை. இரண்டாவது, காங்கிரசும் திமுகவும் தான் முழுக்க முழுக்க அழித்தொழித்தது என்பது சிலருடைய அரசியல் லாபத்திற்காக சொல்லப்பட்டுக்கலாமே தவிர அது உண்மையான விஷயம் அல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இதில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்னத்தை இப்போ சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலிகள் அமைப்பிற்கு மிகப்பெரிய அளவில் ஆயுத பயிற்சியை கொடுத்தது காங்கிரஸ் அமைப்பு, அதாவது இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு. அப்போதைய காலகட்டங்கள் 1980-70 காலகட்டங்களில் புலிகள் அமைப்பிற்கு ஒரு தன்னால் முடிந்த, அதாவது இனப்படுகொலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இனப்படுகொலைக்கு பிறகு prabhakaran அவர்கள் தன்னுடைய வேலையை தொடங்கி தன்னுடைய அமைப்பை கட்டுப்படுத்தி, தன்னுடைய அமைப்பை வலுவாக கட்டுப்படுத்தி முன்னோக்கி செல்லக்கூடிய அந்த ஒரு வேலையை செய்யும் பட்சத்தில் அந்த குழுக்களாக திரி திரி, அதாவது சின்ன சின்ன குழுக்களாக பல குழுக்கள் விடுதலை புலிகள் உட்பட போராட்டத்திற்கு ஆயுத பயிற்சி எடுக்கும் பட்சத்தில் இந்திரா காந்தி அவர்கள் தமிழர்களுக்காக ஏதேனும் செய்ய நினைத்தார் அப்படின்றது வரலாற்று உண்மை. இன்னொரு நோக்கம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அன்றைக்கு இருந்த ஜெயவர்தனே அரசு, அதாவது சிங்கள பௌத்த பேரினவாத ஜெயவர்தனே அரசு இந்த மாதிரி அமெரிக்காவை இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் கால் ஊன்றுவதற்காக அனுமதித்திருக்கிறது. அன்றைக்கு தினத்தில் நாடாளுமன்றத்தில் ரொம்ப பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் இந்திரா காந்தி அவர்கள். இவ்வளோ தைரியமான ஒரு பெண்மணியை இப்போ அவருடைய வரலாற்றுகளை படிக்கும் பொழுது தான் பிரதமர் மோடி எதற்காக இந்திரா காந்தியோடு ஒப்பிடுறாங்க அப்படின்றது இப்போ தான் புரியுது. இவ்வளோ ஒரு தைரியமான ஒரு பெண்மணி இந்திரா காந்தி அவர்கள். இந்திரா காந்தி இருக்கும் பட்சத்தில் வெளியுறவு கொள்கையை தன்னோடு வைத்து கொண்டது தான் நிதர்சனமான உண்மை. பிறகு அவருடைய ஆட்சி காலம் முடிந்ததுக்கு பிறகு, அதாவது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு பிறகு தன்னுடைய மகனாக ராஜீவ்காந்தி அவர்களை பொறுப்பேற்று அதுக்கு பிறகு அதிகாரிகளிடமிருந்து ஒப்படைக்கப்பட்ட அந்த வெளியுறவு செய்திகளை எல்லாமே பிரதமர் அவர்கள் பொம்மையாக மாற்றப்பட்டு அமர வைத்தார் என்பது உண்மையான செயலும் கூட. அதற்கு பிறகு அமெரிக்கா இந்த மாதிரி எங்களுடைய இந்தியாவினுடைய அனுமதி இல்லாமல் இலங்கைக்குள் எந்த வெளிநாட்டு உறவுக்கும் இலங்கை அரசு அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை, ஒரு எப்படி ஒரு மிரட்டல் விடுத்தார் அப்படின்ற மாதிரிலாம் வச்சுக்கலாம். ஏன் அவங்க பாராளுமன்றத்தை சொல்கிறாங்க அப்படின்னா, இலங்கை ரீதியாக தான் இந்தியாவை அட்டாக் பண்ண முடியும். பிற ஏனைய நாடுகளாக அமெரிக்காவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், இப்படி பல நாடுகளாக. ஆக இப்பேற்பட்ட நாடுகள் இங்கே உள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்தியாவால் தாக்கு பிடிக்க முடியாதுன்றதை விட இந்தியா ஒரு பேரழிவுக்கு கொண்டு செல்லப்படும், இந்தியா நாட்டை பிற நாட்டவர்கள் கைது செய்யப்படுவார்கள், மீண்டும் ஒரு 300 ஆண்டுகள் நம்ம வந்து அடிமைப்படுத்தக்கூடிய 300 ஆண்டுகள் அதுக்கு மேலேயும் போகலான்ற ஒரு நோக்கத்தில் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் சொன்னாங்க. அதற்கு பதிலாகத்தான் சில அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுக்குழுக்கள், அதாவது விடுதலை புலிகள் மாதிரி ஏனைய நிறைய பிளாட்டு, LTTLF இப்படி நிறைய குழுக்கள் இருந்ததை நம்மளால் பார்க்க முடிகிறது. அந்த அத்தனை குழுக்களுக்குமே ஆயுதம் கொடுத்து போராட்டம் வழங்கி பிறகு அவங்களை நாட்டுக்கு அனுப்பும்போது ஆயுதத்தோடு அனுப்பி வைத்தார் இந்த இந்திரா காந்தி அவர்கள். இதை வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. ஏன்னா இந்திரா காந்தி அவர்களுடைய மறைவு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்தது. ஏன்னா ரொம்ப பெரிய அளவு நம்பினாங்க ஈழத்தமிழ் மக்கள். இந்திரா காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் இனப்படுகொலை நடக்குது இலங்கையில் அப்படின்னு சொல்லி ரொம்ப தைரியமாக தன்னுடைய குரலை முன்னிறுத்தி பேசிய ஒரு காட்சி நம்மளால் பார்க்க முடிகிறது. அதனுடைய குரலாக தான் நேற்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப தெளிவாக மேடையில் பேசியிருக்கிறாங்க. பிறகு ஏன்ப்பா அவங்களே போய் அந்த இயக்கத்தை அழித்தொழிக்க ஆணையிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் சொன்னல, சில அதிகாரிகள் மூலியமாக சில தகவல்கள் வேற வேறு மாதிரியான பிரதமர் காதில் போனதுக்கு பிறகு அவர்கள் அழித்தொழிக்க புலிகளை, முக்கியமாக புலிகள் அமைப்பை, குறிப்பாக Methagu Pirabakaran அவர்களை எங்கே பார்த்தாலும் சுட சொல்லி உத்தரவு பிறப்பித்தது இந்த ராஜீவ்காந்தி தலைமையிலான அந்த அரசு. அதற்கு பிறகு ராஜீவ்காந்தி அவர்கள் இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதில் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருணாநிதியுடைய நாடகம்னு சொல்லப்படுது. இன்றைக்கு வரலாற்று செய்தியில் படிக்கும் பொழுது தெரியுது, கருணாநிதி அவர்களின் நாடகம் என்ன அப்படின்னா, மத்திய அரசுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறார். நீங்கள் இலங்கை பிரச்சனையில் தீர்வு காணலை அப்படின்னா நாங்கள் திமுகவினுடைய எம்பிக்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்துவிட்டு வருவோம் சொல்ல இலங்கையில் இது ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. கருணாநிதி அவர்கள் நமக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிறகு நாடகமாக அறியப்பட்டதாக ஒரு வலையொலி பக்கத்தில் பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகு கனிமொழி அவர்கள் ராஜினாமா கடிதத்தை அவர் தந்தையிடம் கொடுத்துட்டு பிறகு யாருமே ராஜினாமா செய்யவில்லை. அந்த கடிதத்தை வாங்கி மீண்டும் கனிமொழி அவர்கள் எம்பியாக பணியாற்றி இப்படி நாடகத்தை, அதாவது தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொண்டு நாடகத்தை ஆடினார் கருணாநிதி அவர்கள் அப்படின்ற ஒரு பேச்சும் எழுப்பப்படுது. எது எப்படியோ கடைசி வரைக்கும் புலிகளுக்கான அந்த தீர்வு அவர்களுக்கு கொடுக்கப்படலை. ஒரு புலிகள் அமைப்பு இலங்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இந்தியாவினுடைய அந்த அரசியலை நம்மளால் கடந்து சென்று ஈஸியாக போயிட முடியாது. ஏன் அப்படின்னா புலிகளுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்ததும் காங்கிரஸ் தான், புலிகளை அழித்தொழிக்க வித்திட்டதும் காங்கிரஸ் தான் அப்படின்னு நம்ம இரண்டு வரையாக பிரிக்கலாம். ஒன்று, இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் புலிகளுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்கப்பட்டது. பிறகு ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தில் புலிகளை அழித்தொழிக்க உத்தரவிட்டது. இப்படி அதுக்கு பிறகு சோனியா காந்தி அவர்கள் வந்தாங்க. சோனியா காந்தி ஆட்சி காலத்தில் தான் இலங்கையிலுடைய ஈழ போர் வந்து முடிவுக்கு வந்தது என்ற மாதிரிலாம் சொல்லப்படுது. இதில் ஏன் அவர்கள் தமிழ்நாடு, குறிப்பாக தமிழ்நாடு மக்கள் எதற்காக ஒரு போராட்டம் கூட நடத்தலை அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் போராடினா அவங்க மேலே வழக்கு போட்டுருவோம் அப்படின்னு சில பயமுறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை தமிழக மக்கள் மத்தியில் கொண்டு செல்லாமல் இருந்தது இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ன்ற மாதிரி வரலாற்று பதிவுகள் சொல்லப்படுது. அதற்கு பிறகு ஒரு சர்வதேச அரசியல் பின்னணி பார்க்கப்படுகிறது. எப்படி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீனாவினுடைய அந்த உளவு கப்பல் இன்றளவும் அங்கே இருக்கக்கூடிய துறைமுகத்தில், இலங்கையில் துறைமுகத்தில் இருந்துகிட்டு இருக்கு. பின்னாடி அமெரிக்கா வந்துடும். இப்படி ஏனைய நாடுகள் எதற்காக இலங்கை நோக்கி படையெடுக்கிற, இந்தியாவை கண்காணிக்க தான் இலங்கையில் இந்த பேர்பட்ட நாடுகள் படையெடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அந்த ஏனைய நாடுகளும் ஏன் வந்து இந்தியா பக்கம் அப்படின்னா இந்தியாவை கைப்பற்ற, இந்தியாவினுடைய பல நலங்களை கொள்ளையடிக்க அப்படின்ற மாதிரி பல செய்திகள் சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு எல்லாமே இலங்கை அரசு இன்னைக்கு ஒத்து போய்கிட்டு இருக்காங்க. அதே புலிகள் அமைப்பு இருந்திருந்தா இந்த இரண்டு நாட்டுகளுக்குமான அந்த ஒரு இது வரலை. ஆக புலிகள் அமைப்பு இருந்திருந்தா நம்மளால இலங்கை எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு புலிகள் அமைப்பை அழித்தொழிக்க சர்வதேச நாடுகளை புலிகளுக்கு எதிராக ஒரு திட்டத்தை தீட்டி இலங்கையினுடைய அந்த சிங்கள பேரினவான பௌத்தத்திற்கு எதிராக ஒரு இதை வந்து தொடங்குறாங்க. அந்த யுத்தம் தான் இறுதி நாட்களால் நம்மளால் பார்க்க முடிந்தது, 2009 இறுதி யுத்தம். இதற்கு காங்கிரசினுடைய அந்த சப்போர்ட்ன்றது இந்திரா காந்தி ஆட்சி காலத்திலே முடிஞ்சிருச்சு. மீண்டும் ராஜீவ்காந்தி அவர்கள் சோனியா காந்தி அவர்கள் தலைமையில் புலிகளினுடைய அடுத்தடுத்த நகர்வுகளை அழித்தொழிப்பதற்கான வேலையை மட்டுமே செய்தாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக தான் அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து மேடைகளில் திமுகவினுடைய இனத்தினுடைய எதிரி, காங்கிரசினுடைய இனத்தினுடைய எதிரின்னு சொல்லி மிக கடுமையான அளவில் எதிர்த்துக்கிட்டு வந்து அதை அண்ணன் தொல் திருமாவளவன் ரொம்ப தெளிவாக நேர்த்தியாக நேற்றைய தினத்தில் கடத்தியிருக்கிறார். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள், வலைத்தளங்கள் இருக்கிறது. ஸோ அதுக்காக தான் இப்பேற்பட்ட ஒரு வீடியோவை நம்மளும் எடுத்துடணும், மக்களுக்கு என்ன நடந்தன்ற சொல்லிடும் சொல்லி prabhakaran அவர்களுடைய அந்த ஒரு முன்னோக்கிய, அதாவது தீர்க்க தரிசனம் என்பது பின்னாட்களில் பலித்தது வரலாறு. ஏன் அப்படின்னா, இந்தியா நமக்கு பயிற்சி தருவது வேறொரு காரணத்திற்காக, நாம் பயிற்சி எடுப்பது வேறு மற்றொரு காரணத்திற்காக. எப்போது வேண்டுமானாலும் இந்தியாவை எதிர்கொள்ள துணி தயாராக இருக்கணும்னு சொன்னது வரலாற்று உண்மை. பிறகு அது பலித்தது என்பது கூட வரலாற்று உண்மை. பின்னாட்களில் இந்தியாவே புலிகள் மீது தாக்கப்படும் தருவாயத்தில் பெரிய அளவில் போராட்டங்கள், இரு தரப்புமான சேதங்களும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்து கொண்டே இருந்தது. இப்படி நம்ம புலிகளுடைய வரலாறை அடுத்தடுத்த நகர்வுகளை நிறைய செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொன்னுடைய அந்த கூட்டம் எப்படி பார்க்குறீங்க? சிலருடைய அரசியல் லாபத்திற்காக தான் காங்கிரஸையும் திமுகவும் இப்படி விமர்சிக்கிறாங்கன்னு சொல்கிறத உங்களுடைய பார்வைக்கு விட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் joswa. நன்றி, வணக்கம்.